இன்று நாம் காண இருப்பது கோட்டுபுள்ளம் பாளையம் பாலசுப்ரமணியன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். கோட்டுபுள்ளம் பாளையம் இது தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்திற்குள் அல்லது நாமக்கல் ஈரோடு எல்லைக்கட்டிலுள்ள பகுதியாகவும் அமைந்த ஒரு சிற்றூராக இருக்கக்கூடும். இயற்கை அழகும் உள்ளூரில் உள்ள பக்தியும் அமைதியும் நிறைந்த இப்பகுதியில் ஒரு தொன்மையான முருகன் கோயில் உள்ளது. இந்த கோவில் கோவில் வரலாறு. இக்கோவில் பாலசுப்ரமணியர் எனும் சிறுவயது முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பாலசுப்ரமணியர் என்பது குழந்தை வடிவில் விளங்கும் முருகனை குறிக்கும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்நாள்களில் கிராம மக்கள் பாதுகாப்பும் பசுமையும் வேண்டி முருகனை வழிபட்டதின் விளைவாக இந்த திருக்கோவில் எழுப்பப்பட்டது என கணிக்கப்படுகிறது. கோவிலின் சிறப்புகள் பற்றி சொல்லணும்னா, பிரதான சன்னதி, சிறுவயதிலே வேலை ஏந்திய முருகப்பெருமான், அழகு புனைந்த சிகர வதனம், சந்திரகலா பேச்சு. உபதெய்வங்கள் விநாயகர், சிவபெருமான், நந்தி, நாகதெய்வம் ஆகியோர் வழிபாட்டு நிலையில் உள்ளனர். வேல் பிரதிஷ்டை. இங்கு இருந்த வேல் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சூராசம்ஹாரம் நினைவாகவும் பார்க்கப்படுகிறது. வண்ண வேடிக்கை விழாக்கள் தைப்பூசம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடைபெறும். காவடி எடுக்கும் பக்தர்கள் கோயிலுக்கு புறவழிபாட்டுடன் வருவார்கள். பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை தீபம் ஆகிய நாள்களில் சிறப்பு அலங்காரம், பூஜை, அன்னதானம் நடைபெறும். கந்த சஷ்டி விழா. இந்நாள்களில் சூரபத்மனை கொன்று தர்மத்தின் நெறியில் நிலைநிறுத்தும் முருகனது வீரமே பெரிதும் போற்றப்படும். கூப்பிய கைகள் பக்தர்கள் நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், கல்வி மற்றும் தேர்வில் வெற்றி வேண்டும் என விரும்புவோர், குடும்ப அமைதி மற்றும் வழிகாட்டு அருளுக்காக இங்கு வழிபடுவதை சிறப்பாக கருதுகின்றனர். கோட்டுப்புள்ளம் பாளையம் பாலசுப்ரமணியர் கோவில் என்பது கிராமத்து அமைதியிலும் ஆன்மீக சக்தியிலும் திகழும் ஒரு புனித முருகன் திருத்தலம் ஆகும். இங்கு முருகனை ஒருமுறை தரிசிக்கின்ற பக்தனுக்கு மன அமைதி, நம்பிக்கை மற்றும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்பது மக்கள் நம்பிக்கை. வேண்டுதலுக்கான வழிமுறை. சாமிக்கு முன் நேர்த்திக்கடன், மொட்டை, பால், முல்லை மாலை முதலியன செலுத்தலாம். வேண்டுதல் பூர்த்தியாகிய பிறகு மீண்டும் தரிசனம் செய்து நன்றி செலுத்துதல் வழக்கம். மேலும் அவரின் நாமம் சொல்லி போற்றுவோம் வாருங்கள். பாலசுப்ரமணிய பெருமாளே போற்றி. பசுமை மலை மேல் பரிபூரண சுவாமியே போற்றி. வேல் ஏந்திய வீர முருகனே போற்றி. கோட்டுப்புள்ளம் பாளையம் காவல் கடவுளே போற்றி. வள்ளியும் தேய்வானையும் அருள்புரிய வந்தவா போற்றி. பஞ்சமிர்த அபிஷேகம் பெற்று நறுமண களபம் பூசியவா போற்றி. பிள்ளைகளுக்கு கல்வி அருளும் பாலமுருகனே போற்றி. பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் சண்முகனே போற்றி. வேலால் சூரனை சம்ஹாரித்த வீரா போற்றி.
உனது திருவடியையே சரணாகதியாக கொள்ளுகிறோம் போற்றி போற்றி. வேலவேல் முருகா போற்றி. சிகரவதன சுப்பிரமணியன் போற்றி. சரவணபவா பால முருகா போற்றி. பால் பசியகற்றி அருள் தரும் பாலசுப்பிரமணியர் போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.